அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆடி மாதம்னாலே கொஞ்சம் பக்தி பரவசம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அந்த முதல்ல பார்த்த பாத்திரத்தில் நம்ம வந்து மாவு புளிக்க வச்சுருந்தோம். இப்போ அதெல்லாம் ஊற்றி கூழ் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து முதல் நாளே நம்ம வந்து செஞ்சு வச்சிடுறோம். ஸோ கோவிலுக்கு பொங்கல் வைக்கிறது, கோவிலுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி இந்த மாதம் கொஞ்சம் அப்படி இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் மூணாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் கூழ் ஊற்றுவோம். ஸோ அதுக்காக கூழ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷன். எப்போதுமே கோலம் போடும்போது ஏதாவது ஒரு வாசகம் எழுதுவோம். இன்றைக்கி நீருக்கு நன்றி அப்படின்னு எழுதியிருக்கோம். எதுக்காக இது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி ஆடிப்பெருக்கும் சேர்ந்து இருக்குது. ஸோ ஆடிப்பெருக்கு அப்படின்றது வந்து ஆத்தங்கரையில் போயிட்டு படித்துறையில் போயிட்டு நீருக்கு நன்றி சொல்லி அந்த பூஜையை பண்ணுவாங்க. சரி, நமக்கு ஆறு இல்லைன்னா என்ன, தினசரி நம்ம நீரை பயன்படுத்துகிறோம். ஸோ அதுக்கு ஒரு நன்றியோடு இருப்போம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வார்த்தையால் மட்டும் இல்லை, நம்ம தினசரி பயன்பாடில் நீரை வந்து வேஸ்ட் ஆக்காமல் அதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ண கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு சேமிக்கிற மாதிரி தான் நீரை. ஸோ அதுக்காக தான் மனசில் தோணுச்சு எழுதியிருந்தேன். ஸோ ஒரு பக்கம் கூழ் ஊற்றுறதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துகிட்ருக்கு. ஆனால் எல்லாத்தையுமே ப்ராப்பராக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால. ஸோ இதை முடிச்சுட்டு நமக்கு அடுத்தும் வேலை இருக்குது. அதனால் கூழ் ஊற்றுறது அப்படின்னும் போது கூழ், கருவாட்டு குழம்பு, கீரை, இதுதான் வந்து அம்மனுக்கு ஸ்பெஷல். ஸோ அடுத்ததாக மதியம் கும்பம் போடுறதுன்னு சொல்லுவோம். அதுக்காக தான் உருண்டை. ஸோ நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்சிட்டு நம்ம உருண்டையும் சமைச்சு அது தனியாக பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் பரபரப்பாக தான் வேலை போயிட்டுருக்கு. ஆடி மாதம்னாலே முதல் வாரம், இரண்டாவது வாரம் கோயிலுக்கெலாம் பொங்கல் வைக்கிறது. ஆனால் கோயிலுக்கு பொங்கல் வச்சதெல்லாம் எதுவுமே வீடியோ எடுக்கலை. இருந்தாலும் நம்ம வீட்டில் இன்றைக்கி சாமி கும்பிட்றது. ஸோ ஒரு வழியாக இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம திரும்பவும் கோவில் தான் போக போகிறோம். ஸோ அதுக்கான வேலைகளும் இருக்குது. இந்த ஆடி மாதம் அப்படின்றது அந்த கூழ் ஊற்றுறதுன்றது எல்லா இடத்துலையும் நடக்கும். எல்லா அம்மன் கோவில்லையுமே கூழ் ஊற்றுறது, சில இடத்துல நெருப்பு மெரிக்கிறது, அந்த தீமிதி திருவிழா முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கூழ் ஊற்றுறதுக்கு ரெடி ஆயாச்சு. கூழ் கரைச்சி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு தயிர் வெங்காயம் போட்டு இந்த பக்கம் பூஜைக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஆரத்தி காமிச்சு தேங்காய் உடைக்கிற வேலை மட்டும்தான் பேலன்ஸ். ஸோ பாத்திரத்துக்கு பொட்டெல்லாம் வச்சு கூழெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, வேப்பிலையும் கட்டியாச்சு. ஸோ இப்போ நம்ம பூஜைக்கு ரெடியாக இருக்கோம். இந்த கூழ் ஊற்றுற பூஜையை முடிச்சுட்டு அடுத்தது அந்த கும்பம் போடுறது. அதோடு சேர்த்து நம்ம வந்து இன்றைக்கி கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு, அதனால் கோவிலுக்கு போகிறதுக்காக நம்ம மாவிளக்குக்கு அரிசி ஊற வச்சுருக்கோம். பச்சரிசி இது ஒரு 2 மணி நேரம் ஆகுது ஊற வச்சு. இதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம காய போட்டுக்கலாம்.
ஸோ அம்மனுக்கு மாவிளக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாவிளக்கு போடுறேன். இதுக்கு முன்னாடி நான் வெறும் பொங்கலோடயே முடிச்சிடுவேன். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. பச்சரிசியை நல்லா கொஞ்சம் ஃபேன் காற்றுலையே ஆற, ஒரு காட்டன் துணியில் போட்டு ஆற வச்சோம் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 40 மினிட்ஸ்க்குள்ளே சூப்பராக ஆறிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சியில் போட்டு வாசனைக்காக நம்ம அந்த அரிசி போட்டு அரைக்கிறோம் இல்லையா, அது கூடவே வந்து நம்ம 2 ஏலக்காவையும் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ நான் இந்த அரிசி கூடவே தான் ஏலக்காவையும் போட்டுட்டேன். போட்டு மாவை அரைச்சி கொண்டு வந்தாச்சு. ஸோ இப்போ காலையில் வீட்டில் வேலையும் முடிச்சுட்டு இப்போ அவசர அவசரமாக கிளம்புறதுனால கொஞ்சம் வேகமாக தான் ரெடி பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ கோவிலுக்கான பொங்கலும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்ததாக இது வந்து சக்கரை பொங்கல் தான் வச்சு எடுத்திருக்கோம். ஸோ இங்கேருந்து நம்ம வீட்டிலையே வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அடுத்ததாக நம்ம இந்த மாவிளக்கை அங்கே போய் ரெடி பண்ணிக்கலாம். அதனால் மாவை வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டுட்டு அதுக்கு தேவையான வெல்லமும் அதிலேயே போட்டுக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அங்கே போயிட்டு பிசைஞ்சு அதில் நெய் ஊற்றி விளக்கேற்றிக்கலாம் அப்படின்ற பிளான். ஸோ அதில் ஏலக்காய் போட்டேன், இருந்தாலும் சரி கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயாச்சு. பட் ஆனால் கோவிலில் ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால எதுவும் வீடியோலாம் எடுக்கலை. அங்கேயே சாமியை பார்த்துட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஸோ இந்த மாவிளக்கு அங்கே ரெடி பண்ணி ஏற்றியாச்சு. சாமி கும்பிட்டு அங்கேயே கொஞ்சம் பொங்கலில் கொடுத்துட்டு மீதி நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த ஆடி மாதம் பூஜையெல்லாம் ஓரளவுக்கு நிறைவாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத சொல்லுங்கள்.